ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? எல்லார் வீட்லேயும் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல்னால் இருக்கும். எறா, சோறா, நண்டு, மீன், கறி, சிக்கன், மட்டன் எல்லாமே இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல்னால் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து மட்டன் சூப்பு. அதுக்கு வந்து நாமளே வந்து தனியா, மிளகு வறுத்து அரைச்சி ஊற்றுறோம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இந்த சூப்பு வந்து வெளியில் வந்துடும்ப்பா. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே பாருங்க. அப்புறம் வந்து முசல்பாறை மீனுப்பா, இதுதான் இரநூறுவா. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக தான் குழம்பு வைக்க போகிறோம். எப்பயுமே வந்து நார்மலாக வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டு கரம் மசாலா போட்டு சிக்கன் குழம்பு வைக்காமல், நாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து தேங்காய், முந்திரி வந்து கசகசா நீங்கள் எல்லாமே செய்வீங்க தான். இருந்தாலும் மீன் வறுவலுக்கு இந்த மாதிரி சிக்கன் குழம்பு தான் வைக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, மீனை வந்து க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துக்கணும்ப்பா. மீனை க்ளீன் பண்ணிட்டு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்துக்காச்சு. நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய், கடுகுலாம் போட்டு பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு சிக்கன் வந்து சிக்கன் குழம்பு தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து மீனுக்கு மசாலா மீனுக்கு மசாலா வந்து நாங்களே தான் ரெடி பண்ணுறப்பா. நானே வந்து யூடியூப்பை பார்த்து தான் செஞ்சேன். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் வந்து தனியா, மிளகு, சீரகம், உளுந்து, வெந்தயம், கா காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பட்டை, சோம்பு எல்லாமே அரைச்சி செஞ்சேன். ஆனால் மசாலா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. அது கூட வந்து கான் மாவு, எலுமிச்சை பழம், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கடலை மாவு, ஒட்டாமல் அப்படியே மீனிலே வந்து இருக்கும்ப்பா. உதிராமல் இருக்கிறதுக்காக கடலை மாவு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி இருந்தால் மீன் மசாலா ரெடி பண்ணிட்டோம்ப்பா. நீங்களும் மீன் மசாலா வீட்டிலே ரெடி பண்ணுவீங்களா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய்க்கு தேவையான முந்திரி, கசகசா, தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, சூப்பராக வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக குழம்பு டேஸ்ட்டாக. நானும் எப்படி இருக்குமோ நினச்சேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிட்டு மல்லித்தழையை இறக்கி வச்சுட்டா சூப்பரான டேஸ்ட்டான அரைச்சி ஊற்றின குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ மீன் வறுக்க போகிறோம்ப்பா.
நான் உங்களோட ரூபஸ்ரீங்க.
ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை எடுத்து வச்சு நம்ம மீன் வறுத்து சாப்பிட்டோம்.
ஆனா நடுவுல நான் ரொம்ப வெயிட் கெயின் ஆயிட்டேங்க.
எப்படி இருக்குமோ நானே யோசனை. ஆனால் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதுக்கு ரீசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு நான் நிறைய சீரியல்ஸ் பார்த்துட்டு இருந்தேங்க.
என் பையன் மீனே சாப்பிட மாட்டான். ஆனால் என் பையன்மா மீனுமா மீனுமானா, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு என் பையனே சொன்னான்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு.
என்னப்பா நம்ம பசங்களுக்காக தான் எல்லாமே. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் என்ன குழம்பு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.
பட் நேரத்துக்கு என்னால சாப்பிட முடியல, நல்லா தூங்கவும் முடியலங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வெயிட் கோல்ட் வெயிட் மாதிரி ஏறிட்டே போச்சுங்க.
சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அதனால பிபி, தைராய்டுன்னு ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பாய். வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். Sunday special. Thank you, bye.
weight loss பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கு ரொட்டீன் ஒர்க் அவுட், டயட்டோட சேர்த்து.